வணக்கம் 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 வணக்கம். அனைவரும் வாரீர், ஆதரவு தாரீர் என்னுடைய சேனலுக்கு. வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். வணக்கையும் வணக்கையும் படிப்போமா? ஏற்று செல்லடி என்னை எங்கள் வெகு தூரம் கூட்டி செல்லடி. உன் தென்றல் அழகினிலே மனம் கொள்ளையடிப்பதுமே, வரும் அழகிலே என்று சொல்ல துடிப்பதுமே, உன்னை காண காண வேண்டும் வாராயோ. அம்மா காதலின் கவிதை கேட்குது பிள்ளை தமிழ் கண்ணம்மா. காதலின் தென்றல் மொழியினிலே மனம் கொள்ளையடிப்பதுமே, வரும் அழகில் துடிப்பதுமே, உன்னை காண கோர வேண்டும் வாராயோ. ம்ஹும், ம்ஹும், ஆஹா. மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா? கேக்குதா? மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா? ஆராரோ ஆரிராரோ தன்னை தாயாகாதம்மா. எப்போதும் இல்லாதம்மா. தல சார் வணக்கம், வாங்க சார். இரவு வணக்கம் சார். ஹாய், வணக்கம். சாங்கு நல்லா இருக்கு, சூப்பர். கௌதம் வணக்கம், ஹாய் வணக்கம். சும்மா லைவ்ல இப்பதான் ஸ்டார்ட் பண்ண, யாருமே வரல. அப்பனால தான் பாட்டு பாடிட்டு இருந்தேன், இப்பதான் வரீங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அடடா, வணக்கம் வணக்கம் ராஜ் பிரதர், வணக்கம் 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 வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். இரவு வணக்கம். தூக்கம் வரலையா? நான் தான் காலையிலேருந்து இன்னைக்கு பௌர்ணமி பூஜை, அன்னாபிஷேகம்னால காலைல நிறைய வேலை இருந்ததுனால இன்னைக்கு நான் ரொம்ப சார்ஜ் போடல, அவ்வளோவா லைவ்லாம் போடவே இல்லை. கோயிலுக்கு பூ கட்டி கொடுத்துட்டு கொஞ்சம் கோயில் வேலையாகவே இருந்துச்சா, அதெல்லாம் வரவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸு புரியலையே. நல்லா இருக்கேன். என்ன சாப்பாடு? சாதம் தான் சாப்பிட்டேன். மதியானம் பொரிச்ச குழம்பு வச்சேன். மதியானம் பொரிச்ச குழம்பு, கருணக்கிழங்கு வறுவல். கருணக்கிழங்கு வந்து கொஞ்சம் லைட்டாக அரிக்குதுன்றதால கருணக்கிழங்கு அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்கப்புறமேட்டு முருங்கைக்காய் வறுவல் இப்போ சாப்பிட்டது. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? லைவ்ல அப்படியே புதுசாக இருக்கிறவங்க நம்ம சேனலுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணலாமே, அப்படியே சப்போர்ட் பண்ணிட்டு அப்படியே பேசலாமே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? பட் எனக்கு வாய்ஸ் தான் கொஞ்சம் சரியில்லை. அழகு முகம் ஸ்வீட்டு வணக்கம் வாங்க வணக்கம். ஸ்வீட் சொர்க்கமா சொர்க்கமா சொல்லுங்கம்மா. அழகு முகம் வணக்கம் வாங்க. பசங்க நல்லா இருக்காங்களா? அதோ பையன் தூங்கிட்டான். முத்துக்குமார் ஆய்க்கா இனிய இரவு வணக்கம் வணக்கம் வாங்க. நான் இந்த டயத்துல லைவே போடவே மாட்டேன். இன்னைக்கு நான் வந்து காலையிலேருந்து வேலை அதிகமாக இருந்ததுனால இந்த டயத்துல லைவ். இதே எனக்கு நல்ல தூக்கம் வருது. சத்த நேரம் கொஞ்ச நேரம் லைவ் போட்டு போகலாமே. இந்த முத்துக்குமார் வணக்கம் வாங்க. நீங்க கியூட்டா இருக்கீங்க. ஓகே, thank you. ஈஸ்வரன் வணக்கம் வணக்கம் வாங்க வணக்கம். லைவ்ல யாரும் புதுசாக அப்படியே சேனல்ல இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. வணக்கம் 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 வணக்கம். புது பட்டு புது ட்ரெஸ்ஸு. வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சேர் எடுத்துட்டு வந்தா சேர்ல உட்காரலாம். சேர் எடுத்துட்டு வரல. போய் ஓடி போய் சேர் எடுத்துட்டு வந்துருவோம். நின்றுக்கிட்டே எவ்வளோ நேரம் நான் பேசுறது? ஓடி போய் சேர் எடுத்துட்டு வந்துருவோம்.
இப்போ எவ்வளோ நேரம் தான் நின்றுக்கிட்டே பேசுறது, காலை வலிக்கும்ல. நம்ம கொஞ்சம் உக்காந்துட்டு பேசுவோம். எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாங்கன்னா அந்த நேரத்தில் லைவ் போடவே விட மாட்டாங்க. அவங்க கொஞ்சம் வெளியில் வேலைக்கு போயிருக்காங்க. அதனால இந்த நேரத்தில் நம்ம வந்தாச்சு, லைவுக்கு வந்தாச்சு. இருங்க, நான் ஃபஸ்ட்டு கேமராவை சரி பண்ணி வச்சுக்கிறேன். வணக்கம், இப்போ சொல்லுங்க. ஹாய்க்கா, இரவு வணக்கம். வாங்க வணக்கம். முத்துக்குமார் வணக்கம் வாங்க. ஈஸ்வரன் சொல்லுங்க. இன்ஸ்டாவில் கமெண்ட் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் பார்க்கவே இல்லை, மறக்காமல் பாருங்கள். நான் போய் பார்க்குறவங்க கமெண்ட் காட்டவே மாட்டேங்குது. இருந்தாலும் நான் திரும்ப திரும்ப போய் பார்த்துட்டு தான் இருக்கேன். தமிழ்நாடு நேஷ்னல் ஹாய் லட்டு அக்கா, டிஃபன் சாப்பிட்டாச்சா? நான் பூரி, நீங்கள்? ஊட்டி பிரகாஷ் வணக்கம் வாங்க. வணக்கம். சந்துரு சுகந்தி வணக்கம் வாங்க. நானும் நம்ம லவ் பண்ணலாமா? சாரி, எனக்கு ஏற்கனவே ஒரு தடவை கல்யாணம் ஆகிட்டு 2 பசங்க இருக்காங்க, வாய்ப்பு இல்லை. வீட்டில் யாரும் இல்லையா? இருக்காங்களே மகேஷ். இருக்காங்களே. My husband வந்து நைட்டு வேலை, அதனால போயிருக்காங்க. இப்போ வந்துடுவாங்க, ஒரு 12 மணிக்கெலாம் வந்துடுவாங்க. நறு விலாக்ஸ் வணக்கம் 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 வணக்கம். குமார் அண்ணா அழகா அழகி நைட் ஹாய் வணக்கம் வாங்க. ஹாய் சித்தி வணக்கம் வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். இது யாரு? உஸ்மானா? உசீனா? ஹாய் வணக்கம் வாங்க. உசீன் வணக்கம். சந்துரு சுகந்தி சாப்பிட்டியாப்பா? நான் சாப்பிட்டேன்ப்பா, சாதம் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் சிரிப்பு சூப்பரா? ஓகே. பூ வணக்கம் வாங்க. பூபா வணக்கம் வாங்க. என்ன சொல்லுங்க உசீன் சொல்லுங்க. இரவு வணக்கம் வாங்க. ஹாய் லட்டக்கா பூரி ஊட்டி பிரகாஷ் வணக்கம் வணக்கம் வாங்க. அப்துல் வாங்க, சூப்பர் வணக்கம் வாங்க.
ஊரு, பேரு, வயசு. ஊரு பேரு சொல்லுவேன், ஆனால் வயசு மட்டும் வேணாம். ஏதோ பேசுகிற வயசு தான். ஊர் வந்துட்டு கும்பகோணம், பேர் வந்துட்டு ரூபிகா, வயசு வந்துட்டு பேசுகிற வயசு தான். சொல்லுங்க. நறுக்குட்டி ஹாய் சித்தி, வணக்கம் வாங்க. சந்துரு சுகந்தி சொல்லுங்க. ஆன்ட்டி நலமா? நல்லா இருக்கா பூப், நீ நல்லா இருக்கீங்களா? Chandru you from Kumbakonam. Kumbakonam. Naru hi சித்தி, சொல்லு சொல்லு. நறுக்குட்டி சொல்லுங்க. சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறீங்க பூப்ஸ், நான் சாப்பிட்டேன். செந்தில்குமார் ரூபிகா இரவு வணக்கம் வாங்க. செந்தில்குமார் இரவு வணக்கம் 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 வணக்கம். சைனத் வணக்கம் வாங்க, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு வந்து. வணக்கம் வாங்க. செந்தில்குமார் ரூபி ஹாய் ரூபிகா, இரவு ஸ்பெஷல் என்ன? சாதம் சாப்பிட்டேன் செந்தில்குமார், நீங்கள் சாப்பிட்டீங்களா? மெம்பர்ஷிப் லைவ்லாம் போகிறதில்ல. இந்த லைவ்லேயே தாறுமாறாக தக்காளி சோறாக கிழிச்சு போடுறாங்க. இதில் நான் மெம்பர்ஷிப் லைவ் போட்டேன்னா அவ்வளோதான், எனக்கு தாங்கவே தாங்காது, நல்லா வரமாட்டேன். எனக்கு ஒரு 19 ரீசார்ஜ் போட்டு சித்தி. எப்போ போடணும்? இப்பயா? இதுக்கு முன்னாடியே கால் பண்ணி சொல்லாமா? இப்போ நான் லைவ்ல இருக்கும்போது 19 ரூபாய்க்கு போடுன்றாலே. செல்ல காசு இருக்கானான்னு தெரியல, முன்னாடியே சொல்லலாம்ல. இப்போ போடணுமா? இப்போ தூங்கு, காலைல போட்டு விட்றேன். காலைல எனக்கு ஃபோன் அடி, அப்போ நான் போட்டு விட்றேன். லிப்ஸு அழகு aunty, thank you thank you. செம்ம அக்கா, நீங்கள் செமையாக இருக்கீங்க. ஓகே, பேர் என்னங்க? கரெக்ஷன் என்ன கரெக்ஷன்? டாம் அண்ட் ஜெரி கரெக்ஷனா? ஓகே, மெம்பர்ஷிப் லைவு ரீசார்ஜு முடிஞ்சிருச்சு. ஓ, ரீசார்ஜ் முடிஞ்சு. இப்போ தூங்கு, மணி 11 மணி ஆயிடுச்சு. காலையில் நான் போட்டு விட்றேன், இப்போ தூங்கு. ஹாய் கோபிகா அக்கா, சாப்பிட்டாச்சா? என் பேர் ரூபிகா, கோபிகா கிடையாது. என் பேர் ரூபிகா தான். அக்கா நீங்கள் செமையாக இருக்கீங்க. Thank you thank you. அக்கா நீங்கள் செமையாக இருக்கீங்க. ஐயோ தேங்க்ஸ்ப்பா. ஐயோ எத்தனை தடவை வருது. செந்தில்குமார் 6 லைக். ஓகே. இது அது முபரக். ஹாய் பியூர் உமன், வணக்கம் வாங்க. நான் மதுரை, வயசு 19. எனக்கு 19லாம் இல்லை, நான் தாண்டிட்டேன். அதனால் 30 வயசுக்குள்ளே ஆகுது. நான் 19லாம் நான் தாண்டிட்டேன், அதனால் ஓகே. ஹாய் வணக்கம் வாங்க முபரக், வணக்கம் வணக்கம். எத்தனை தடவை சொல்கிறீங்க டாம் அண்ட் ஜெரி. ஹாய் அக்கா, ஹாய் அக்கா, செம்மையாக இருக்கீங்க. Thank you thank you, சொன்னதுக்கு மிக்க மிக்க நன்றி. பூப் ஹார்ட் எனக்கா? Thank you. இப்பயா சித்தி? இப்போ இல்லை, காலையில் போட்டு விட்றேன். ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சு சித்தி. ஐயோ சித்திட்ட காசு இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்? சித்திட்ட காசு இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்? ம் நேம் ராஜ். ஓ ராஜ், ஹாய் வணக்கம். டாம் அண்ட் ஜெரி, உங்க பேரு ராஜா. ஓகே. கோபிகா, நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? சப்பாத்தி குருமா. Wow super. நான் சாதம் தான் சாப்பிட்டேன். லைவ் முடிச்சிட்டு போட்டு விடு சித்தி. லைவ் முடிச்சிட்டா? போட்டு விட்றேன். அக்கா உனக்கிட்ட எப்படி பேசணும்? பேசுனா பிடிக்கும். எனக்கு எப்படி பேசுனா பிடிக்கும்? இப்போ பேசுறதே நல்லா தானே இருக்கு ராஜ். சொல்லுங்க ராஜ். நான் ஃபோன் பார்க்க போறேன். போய் பார்த்துட்டு வாடா. பாய் பாய் பாய். சாப்பிட்டியா? ரூபிகா என்பது கோபிகா என்று வந்துவிட்டது, மன்னித்து கொள்ளுங்கள் ரூபிகா. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. சுகந்தி என்ன சொல்றீங்க? Okay bye. Okay okay. எனக்கு அம்மா இல்லை. என்ன இப்போ 21. அம்மா அம்மா உங்களுக்கு எப்படி உங்களை எப்படி கூப்பிட? அக்கான்னு கூப்பிடுங்க தம்பி. சந்தோஷ்குமார் மெம்பர்ஷிப் லைவ் இருக்காப்பா? இல்லைப்பா, மெம்பர்ஷிப் லைவ் வந்துட்டு இன்னும் நான் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. நமக்கு யூடியூப்லேருந்து அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நான் திரும்ப மெம்பர்ஷிப் லைவ் கண்டிப்பாக இந்த ஒரு அமௌண்ட் எடுத்துக்கிறேன். இந்த ஒரு அமௌண்ட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மெம்பர்ஷிப் லைவ்லாம் இப்போல்லாம் நான் போடுற எனக்கு ஐடியா இல்லை. பட் வந்துட்டு அதுக்கெலாம் நான் கொஞ்சம் நிறையா வீட்டில் பர்மிஷன் கேட்கணும் மெம்பர்ஷிப் லைவ்லாம் போடுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய எனக்கு டவுட்லாம் இருக்குது, மெம்பர்ஷிப் லைவ் எப்படி போடுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எனக்கு கிளியர் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் வருவேன். கண்டிப்பாக மெம்பர்ஷிப் லைவ் போடுவேன். Santhoshkumar 7th like, okay, thank you thank you. உங்கள் லிப்ஸு செமையாக இருக்குது ஆண்டி. Okay thank you. இப்போ தானே என்னமோ சொன்னீங்க, இப்போ என்னமோ ஆண்டின்னு சொல்கிறீங்க. பரவாயில்ல ஆண்டியா, ஓகே ஓகே சொல்லுங்கள். எனக்கு அம்மா இல்லை, எங்கள் ஏஜ் இப்போ 21ன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் இப்போ ஆண்டி சொல்கிறீங்க. பரவாயில்ல, ஆண்டி இருந்தா என்ன? ஐயோ க்யூட்டா பொண்ணு. அப்ப நான் என்ன பேர் அது எனக்கு தெரிய கூட இல்லை. அங்கப்பனா? Meow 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 meow. வணக்கம் வணக்கம் மியாஸ். காலையிலேருந்து நல்ல வேலையா? இன்னைக்கு வந்துட்டு பௌர்ணமி ஐயோ சாமி, அதுக்குள்ள 90 டேட்டா வந்துருச்சா? நான் கூட இருக்குன்னு சொல்லி வந்து உக்காந்துருக்கேன். அடக்கடவுளே. ம். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், சோறு சாப்பிட்டேன். கிரீன் பூ பார்த்துருக்கீங்களா மியாஸ்? ஒரிஜினல் மியாவ் மாதிரி சவுண்டு வருது. Meow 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 meow. பூப் என்ன செமையா இருக்கா aunty. Okay thank you. Meow சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? என்ன என்ன சாப்பாடு? என்ன என்ன சாப்பாடு? Shahul Hameed cute girl love you சொல்லுங்க. லவ் you two சொல்லுங்க சாகுல். மியாவ்ஸ் மியா. முடியல ஆண்டி, லவ் you. ஐயோ லவ் you two சொல்லிட்டேன்ப்பா. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்கே இட்லி. எனக்கு ஒரு 1 2 3 4 5 6 7, ஒரு ஒரு 3 5 இட்லி. 5 இட்லி இல்லை, 5 இட்லி சாப்பிட முடியாது, இருந்தாலும் 5 இட்லி. ஒரு 4 இட்லி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றோம். ஒரு 4 இட்லி. அண்ணன் வயசும் நல்ல வயசு தான், அக்காவோட வயசும் நல்ல வயசு தான். ஏன்? ஆ ம். மியாஸ் மியாவ் மியாவ். நான் வேற நெட் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் மியாவ். நெட் ஆனால் கம்மியாக தான் இருக்கு போல இருக்கு மியாவ். எவ்வளோ நேரம் என் பிள்ளை பார்த்துட்டு இருந்தா, சரி ஏதோ இருக்கு போல இருக்கு நெட்டு அப்படின்னு சொல்லிட்டு. 25 to 35 பிடிக்கும் ஆண்டி. அப்படியா? ஓகே. ம். ஆ. ஓ ஆ வந்துருச்சு, கொட்டாய் வந்துருச்சு. அழகா சிரிக்கிற. Okay thank you. Cute girl love you too சொல்லுங்க. தூங்குங்க, குட் நைட்டு. இல்லை அது எப்படி தூக்கம் இல்லை, கொஞ்சம் நேரம் ஆகும். கொஞ்ச நேரம் சென்று, கொஞ்ச நேரம் சென்று, கொஞ்ச நேரம். இப்போதான் 17 செகண்டு போயிட்டுருக்கு. போகாதே. இல்லை, எனக்கு நெட்டு இங்கே முடிய போகுது. போகாதே போகாதே, நீ போனால் நான் என்னாவே, நீ போகாதே. சுடிதார் போட்டுட்டு வா ஆண்டி. சுடிதார் போடலாம் வீட்டில் பர்மிஷன் கிடையாது தம்பி. மியாவ். எஸ். என்னமோ கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் மியாஸ். மேந்துட்டேன் மேந்துட்டேன். காலையில் சொல்கிறேன், மேந்துட்டேன்.
வெங்கட்மணி பட்டு சொல்லுங்க பட்டு. பட்டு சொல்லுங்க பட்டு, சொல்லுங்க பட்டு. தம்பியா? ம். Meow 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 meow. Rocky பாய் வணக்கம், வாங்க வணக்கம். அதான் சோறு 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 பொரிச்ச குழம்பு, சோறு பொரிச்ச குழம்பு, கருணக்கிழங்கு வறுவல். நீங்கள் மதியானம்? இப்பயும் அதே தான், சாதம் தான் சாப்பிட்டேன். You from you my from Kumbakonam சொல்லுங்க. ராக்கி சொல்லுங்க, அக்கா சொல்லுங்க. My from Kumbakonam. நீங்க? ராஜ் கண்ணே வணக்கம் கண்ணு, வணக்கம் கண்ணு, வணக்கம் கண்ணு. கண்ணுக்குட்டி கண்ணு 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 கண்டுபிடிச்சிட்ட பார்த்தீங்களா? வணக்கம் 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 கண்ணு. Good night, good night. Venkatmani எந்த ஊர்? எனக்கு கும்பகோணம். அசோக்குமார் ஹாய் வணக்கம். ஹாய் கண்ணு, நான் வந்தோடனே கண்டுபிடிச்சிட்டேனே. கும்பகோணம், கும்பகோணம் what area? கும்பகோணமே தான் நமக்கு. என்ன கண்ணு பண்ற? நான் பேசிட்டு இருக்கேன். விஷப்பூச்சி, உங்க டூத் பேஸ்ட் உப்பு இருக்கா? ஆ இருக்கு. டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கு. நான் பல்லு விளக்கும் போது டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன், உப்பு இருக்கு. அரவிந்த் ஹாய் செல்ல குட்டி, எப்படி நலமா? நல்லா இருக்கா அரவிந்த், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வெங்கட்மணி லைவு போட்டாச்சு. சாப்பிட்டியா கண்ணு? நான் சாப்பிட்டேன் கண்ணு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் மாம்ஸ், யாருக்கு மாம்? யாரு? லொக்கேஷன் நம்ம கும்பகோணமே தான். What location? இன்ஸ்டாவோட ரீல்ஸ் இன்னைக்கு தான்ப்பா இன்ஸ்டாவோட ரீல்ஸ் போட்டிருக்கனே நான். இவ்வளோ நாள் போடவே இல்லை. இன்னைக்கு என்னமோ தோணுச்சு, அதனால நான் இன்னைக்கு இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போட்டேன். ம் ம். அரவிந்த் உங்கள் சிரிப்பு சூப்பர், thank you.